அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது, வேளாளர் பெருமக்களுக்கும் மற்றும் அனைத்து வேளாளர்களுக்கும் நான் ஒரு செய்தியை என் உள்ளன்போடு நான் தெரிவித்துக் கொள்வது, உளமாற தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், அண்மையில் ஒரு தவறான செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது நம்முடைய மதிப்பிற்குரிய அமரர் டாக்டர் ஜெயபால் அவர்களை பற்றி வந்த செய்தி. அந்த செய்தியை பற்றி நான் மறுத்து சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். சூழ்நிலை மட்டுமல்ல, கட்டாயத்தில் இருக்கிறேன். காரணம், டாக்டர் ஜெயபால் அவர்களை சோழிய வேளாளர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி முத்தமிழ் காவலர் கே ஆ பையனுடைய மேல்நிலைப் பள்ளியில் அவரை எல்லோரும் சேர்ந்து ஒருமனதாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இதில் யார் குறுக்கீடும் இல்லை, யார் எதிர்ப்பும் இல்லை, அவரை எதிர்த்து போட்டியிடவும் இல்லை, யாரும் விட்டு கொடுக்கவும் இல்லை. அவர் வேண்டுமானால் அவருடைய தொழில் ரீதியாக எதையும் தனியாக தான தர்மமாக செய்து விட்டு கொடுத்து பழகி வருகிறார். அவருக்கு நாம் இந்த பதவியை விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் சூழ்நிலை இல்லை. அவரை பொதுமக்களாக தேர்ந்தெடுத்தார்கள். அதுவும் சோழிய வேளாளர், தமிழ்நாடு சோழிய வேளாளர்கள், திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோழிய வேளாளர்களும் சேர்ந்து அன்றைய தினம் எல்லோரும் ஒன்று கூடி அந்த நேரத்தில் நானும் அந்த அவையில் இருந்தேன். இருந்து சிறப்புரையாற்றி அவரை பாராட்டி பேசியிருக்கிறேன். தொடர்ந்து இந்த அமைப்பை நடத்துவதற்கு ஆற்றலும் வல்லமையும் பெற்றவர், நேர்மையும் நியாயத்தையும் கடைபிடித்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் நம்முடைய மருத்துவரையா ஜெயபால் அவர்களுக்குத்தான் உண்டு என்பதை ஆணித்தரமாக அன்றைய தினமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். இன்றளவும் பொதுமக்கள் இதயத்தில் டாக்டர் ஜெயபால் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதில் யாருடைய குறுக்கீடோ யாரும் விட்டு கொடுப்பதோ அவருக்கு விட்டு கொடுத்து அவரை உயரத்தில் கொண்டு வரவில்லை. அவருடைய தன் குண நலன்களால், தன் சேவையால், உழைப்பால், தன்னுடைய நேர்மையால் அவர் முன்னேறி வந்து தன்னுடைய தொழிலையும் இனத்தையும் கட்டி காத்து வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. தவறான செய்திக்கு யாரும் செவி சாய்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.